சற்று முன்பு பிரதமரின் வீடு அடித்து நொறுக்கப்பட்ட நேரடி காட்சிகள். வங்கதேசத்துடைய பிரதமர் அவர்களுக்கு என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சொந்த நாட்டு மக்களையே வந்து சொந்த நாட்டு மக்களையே கொன்று தீர்த்தவர், சொந்த நாட்டு மக்கள் உச்சகட்ட வெறியாகி அந்த ஒட்டுமொத்தமான பார்ட்டியையே வெளியே தூக்கிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். பாகிஸ்தானை போல, இலங்கையை போல அடுத்த கட்டமாக தற்போது வங்கதேசத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். உண்மையில தான் வங்கதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய பிரதமர் அவர்களை அடித்து நொறுக்கி அவருடைய வீடு ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே வந்து பாத்தீங்கன்னா திருடப்பட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு மோசமா போயிட்டு இருக்குது நம்முடைய வங்கதேசத்துடைய அரசியல். பட் இதுல நம்ம தமிழ்நாட்டுடைய இந்திய அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, அவர் இங்கதான் இருக்கிறார். வங்கதேசத்திலிருந்து தப்பித்து விட்டு திரிபுரா மாநிலத்துல அகர்தலா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தற்போது இருக்கிறார். ஸோ ஒட்டு மொத்தமாகவே எல்லாமே அங்க ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு நிலைமைகள். இதே போல இந்தியாவிலும் விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு விதமான குற்றச்சாட்டை, மோடியையும் விரைவில் வெளியேற்றுவதற்கான வேலைகளும், மோடியே விரைவில் வந்து வெளியே செல்வதற்கான அனைத்து விதமான உறுதியான வாய்ப்புகள் தென்படுவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பிரதமர் அவர்களுடைய வீடு அடித்து நொறுக்கப்பட்டு அங்கு நாசம் செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இதனால நம்முடைய தமிழகத்திற்கு எதனா இழப்புகள் ஏற்படுமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அரசியல் இப்பவும் வங்கதேசத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரும். ஸோ அதனால இந்த ஒரு சூழ்நிலையிலே அது போல விஷயங்கள் அங்க வங்கதேசத்துல நடந்துகிட்டு இருக்கு. வங்கதேசம் மீன்ஸ் வெஸ்ட் பெங்காலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஓகேங்களா? ஸோ மாநிலம் அப்படின்னு சொல்றதோட ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம், வங்கதேச நாடு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே போல நம்முடைய இந்தியாவிலையும் விரைவில் அது போல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நியூஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. பிரதமர் அவருடைய வீடு அடித்து நொறுக்கப்படுகின்ற வேளையில் என்னென்ன புதிய மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி.